வணக்கம் மக்களை. தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத தீவிரமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து கட் அண்ட் ரைட்டாகவே சொல்லிட்டு, அதே மாதிரி பெரும்பான்மையான பலத்துடன் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரியும் அறிவிப்பு வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஸோ இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து முழுக்க முழுக்க வந்து கட்டமைப்பு பற்றியும் அதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தீவிரமாக வந்து ஆலோசித்து வருகிறாங்க. ஸோ அதனால வந்து இப்போ முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, டிசம்பர் மாதத்துக்குள்ளே வந்து 234 தொகுதிகளுக்கும் வந்து மாவட்ட செயலாளர் வந்து நியமிக்கிறதாக வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது எல்லாமே கட்டமைப்பை பற்றி தான். தமிழக வெற்றி கழகத்தின் மொத்த மொத்த கட்டமைப்பும் பற்றி தான் திங்க் பண்ணுறாங்க. அதுக்கான திங்க் பண்ணுறதுக்கான முதல் ஸ்டெப்பு தான் மாவட்ட செயலாளர்களை வந்து யார் யாரை வந்து அமைப்பது, யார் யாரை வந்து நிர்வாகம் வந்து செய்வதுக்காக நம்ம வந்து பதவி கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வராங்க. ஸோ இவ்வாறு வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து நியமிக்கும் மூலமாக வந்து கூடுதல் கவனம் வந்து அதில் வந்து காட்டிட்டு வராங்க. ஸோ அப்படி காட்டிட்டு வர்றதில் இப்போ டிசைட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, பெரிய மாவட்டங்களுக்கு வந்து 2 இல்லை 3 மாவட்ட செயலாளர்கள் வந்து வைக்கிறதாகவும் 3 ஒன்றிய செயலாளர்களை வந்து நியமிக்கிறதாகவும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வந்து டிஸ்கஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எப்படி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கடுமையாக உழைப்பவர்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான பதவிகள் வந்து தாவேக்கால வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து தலைவர் தளபதி அவர்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து அதை வந்து கராராக இருக்கிறாரு. அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி, மித்தபடி பணக்காரங்களுக்கு வந்து பதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. யார் வந்து முழுக்க முழுக்க உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து பதவி வழங்கப்படும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கார் விஜய் அவர்கள். ஸோ இது ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சமம் அப்படிங்கிற சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ தன்னோட கட்சியிலையும் அதே தான் ஃபாலோ பண்ண போகிறாரு. ஸோ அதுக்காக கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு தான் பதவி வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் தீர்க்கமாகவே சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து மாவட்ட செயலாளர்கள் பதவியிலேருந்து ஒன்றிய செயலாளர்கள் பதவியிலேருந்து எல்லாமே வந்து அப்படி தான் வழங்கப்படும். ஸோ அதனால் தாவேக்கால யாரெல்லாம் பங்கு பெறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ களத்தில் இறங்கு உழைக்கும் தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் கன்ஃபார்மாக பதவி வந்து கிடைக்கும். ஸோ முழு வீச்சில் வந்து யார் உழைக்கிறாங்களோ, யார் வந்து நல்ல மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பதவி வழங்கப்படும். ஸோ வந்து இந்த பதவி வந்து யாரெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து தன்னோட உழைப்பை போட்டு முன்னேறி வராங்களோ அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து பதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த முடிவை வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து எடுத்திருக்காத சொல்கிறாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வரவேற்கக்கூடிய ஒரு முடிவு தான். ஸோ அப்போ தான் காலத்தில் வந்து யாரெல்லாம் வந்து பணியாற்றுறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரிய வரும். தெரிய வரும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த ஒரு எண்ணம் வரும்போது எல்லாருமே உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த நோக்கத்தில் தான் வந்து இந்த மாதிரியான முடிவு வந்து தளபதி அவர்கள் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த முடிவு வந்து வரவேற்கத்தக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.